போதைப் பொருட்களின் தலைநகராக தமிழகம் மாறிவிட்டதோ என்ற அச்சம் எழுவதாக முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் உள்ள டி புதுப்பட்டியில் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான RB Udhayakumar குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கி வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar தமிழகத்திற்கு பேரிடர் நிவாரண நிதி மற்றும் வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக குற்றம் சாட்டினார்.
வெள்ள நிவாரணமாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி திட்டங்களுக்கான திட்ட ஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, அவர்கள் இவ்வாறு ஒரு பாரபட்சம் காட்டுவது ஒரு தொடர்ந்து இருக்கிற காரணத்தினால தமிழகத்தினுடைய வளர்ச்சி தென் மாவட்டங்களில் தென் மாநிலங்களுடைய வளர்ச்சி கூட பாதிக்கப்படுகிறதோ என்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. போதைப் பொருளுடைய தலைநகராகவே தமிழகம் மாறிவிட்டதோ என்று நாம் அச்சப்படுகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.